தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ச பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷு ஜந்தோகோ ஸ்வஸ்தாய் ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கருணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆசிரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆசிரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபதா பிரசமனம் திரைலோகே சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம்: ரிஷப ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தன் பயணத்தை மிதுன ராசியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி துவக்கிறாரு. கடக ராசியில சூரியன் இருக்காரு. இந்த கடக ராசியில சூரியன் வர்றது வந்து ஆக ஆடி மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஜூலை பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறமா சிம்ம ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால ஆவணி மாத பிறப்பு, ஆவணி மாதம் மாத பிறப்பு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். ஆனால் இந்த நீச்சஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் பார்வையில், குருவின் ஐந்தாம் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் இந்த மாதத்தில் செவ்வாய் இரு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது நல்ல விசேஷமான நாட்கள். ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு. ஆகஸ்ட் ஐந்து ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் ஏழு ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு விசேஷமான நாள். ஆகஸ்ட் எட்டு நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் ஒன்பது கருட பஞ்சமி. ஆகஸ்ட் பதினாறு வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் பதினெட்டு நடராஜர் அபிஷேகம். ஆகஸ்ட் பத்தொம்போது பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், யஜுர் உபாகர்மா. ஆகஸ்ட் இருபது காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மகா சங்கடகர சதுர்த்தி. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு கோகுலாஷ்டமி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த ஆகஸ்ட் பிறந்தெடுத்துனா அம்பாள் தன் தான் வர்றது மட்டும் இல்லாமல் ஆடி வர ஆடிப்பெருக்கு வரும்போதே எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வருவாள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும். இந்த மாதங்களில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது வந்து ஆடி மாதம் பாதி, ஆவணி மாதம் பாதி, முதல் பாதி. இந்த இரண்டு மாதங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள், நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாருங்கள் பார்ப்போம். ரிஷப ராசி. அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசியில இருக்கிற குரு செவ்வாய் சேர்க்கையானது உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. கணவன் மனைவி உறவிலாகட்டும், நண்பர்கள் உறவிலாகட்டும், சக பணியாளர்கள் உறவிலாகட்டும், இது நாள் வரை இருந்து வந்த எதிர்மறை பலன்கள், ஏட்டிக்கு போட்டியான செயல்பாடுகள் செயல்பாடுகள் எல்லாம் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரிந்த தம்பதிகள் கூடுவதற்கோ பிரிந்த காதலர்கள் கூடுவதற்கோ இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல பார்ட்னர் அமையறதுக்கு இது உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு செவ்வாய் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் மாத பிற்பகுதியில் நாலாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது கன்னிராசிக்கு இருபத்தி நாலாம் தேதி நீச்ச பங்க பலனை அடைகிறார் ராசியில் இருக்கிற குருவின் பார்வையில். அதனால உங்களுக்கு மனோபலம், தன்னம்பிக்கை, எதிர்காலத்தை பற்றிய பயமற்ற சூழ்நிலை போன்ற விஷயங்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணமான தம்பதிகளுக்கு, திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளாகட்டும் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுனால இந்த மாதம் உங்களுடைய வேலையற்ற சூழ்நிலை விலகி நன்மைகள் அதிகரித்து புதிய வேலையில் சேருவதற்குண்டான சூழ்நிலை அமைகின்றது. இதனால உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் பணவரவையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இதுல புதன் உங்க நாலாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு வக்கரகதியில வரப்போறாரு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு. அந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கிற புதன் உங்களுக்கு பண பலத்தை ஏற்படுத்துவார். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணாம் தேதி மாலை ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை. அதன் பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பத்து மணிக்கு மேல் ஆரம்பித்து இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த காரியத்தில் மு நீங்கள் மு முனைப்புடன் செயல்பட்டாலும் அது வெற்றி கிடை அதில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு மன அமைதியும் செல்வாக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள், மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பதினேழாம் தேதி மதியம் மாலை ஐந்து மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அந்த நாட்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால், எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பதினேழு பதினெட்டு எந்த கிரகத்தின் பார்வையும் இல்லாததுனால உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள், மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு காரிய வெற்றியில் தாமதம் ஏற்படும். மனசுல ஒரு இனம் புரியாத பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரிஷப ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதியான புதன் இந்த மாதம் ப இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்காரு. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும், சுகங்கள் அதிகரிக்கும், வீடு மனை சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு உங்களுக்கு தனயோகத்தை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றகரமான செய்திகள் வரும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு ஏகோபித்த வளர்ச்சியை ஏற்படுத்துவதனால் மன அமைதியை தரக்கூடிய, வருமானத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய தனலாபத்தை ஏற்படுத்தி உங்களுடைய செல்வ செழிப்பை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. நான்காம் வீட்டு அதிபதியான சூரியன் நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகிறாரு ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு மேலே. அது அந்த சமயத்தில் ஆகஸ்ட் பதினாறுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தாறு வரைக்கும் பத்து நாட்கள் வந்து செவ்வாயின் பார்வையில் சூரியன் இருக்கிறதுனால பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த தொல்லைகள், துவண்டல்கள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் சொத்துக்கள், திடீர் தனலாபம் போன்ற விஷயங்கள் நடக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு சொத்து வராதுன்னு நினைச்ச இடத்துலேருந்து சொத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. தன்னம்பிக்கை அதிகரித்து உங்களுடைய வியாபாரத்தை வெளிநாட்டுக்கும் விஸ்தீரணத்தை ஏற்படுத்தக்கூடிய விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவார்த்தமான செயல்பாடுகள் செயல்பாடுகள் மூலமாக குருவினருள் கிடைப்பதன் மூலமாக முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸாம் ரிசல்ட் ஏதாவது வந்ததுன்னா அதில் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி ஆகும். இந்த ராசியில பிறந்த இளம் வயது ஆண் பெண்களுக்கு, திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற நேரம். ஏன்னா களத்திரஸ்தானாதிபதி ராசியிலே இருக்காரு. அதனால மனதுக்கு பிடித்தவர்களுடன் கையணை கை இணையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால காதல் வயப்படக்கூடிய சூழ்நிலை, காதலில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதே சமயம் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஆடி மாதம் ஒரு பெரிய பலத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால அன்னை வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்வது மட்டுமல்லாமல் இந்த மாதத்திற்குண்டான பரிகாரமாக நீங்கள் அத்தி மரம், உங்கள் ராசிக்கு உண்டான மரம் அத்தி மரம், அத்தி மரத்தை தானமாக கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அத்தி மரத்தை கோயில்களில், இந்த அத்தி மரத்துக்குன்னு சில கோயில்கள் இருக்கும், இல்லை ரிஷபராசிக்குன்னு சில கோயில்கள் இருக்கும். அந்த இடங்களில் போயிட்டு இந்த அத்தி மரத்தை நட்டு அதை பாதுகாக்கிற வேலையை நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அதை செய்வதன் மூலமாக எப்படி நீங்கள் அந்த குழந்தையா அந்த மரத்தை பாதுகாக்கிறீங்களோ அதுபோல் அந்த தெய்வம் உங்களை குழந்தையாக பாவித்து உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை இந்த மாதம் மட்டும் என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே வந்து மரம் செடி கொடிகளாக சொல்லியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து மரம் செடி கொடிகள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நிலையாக உயிர் வாழ முடியும், நம்மளுடைய சந்ததிகள் உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த என்விரான்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், என்விரான்மெண்டல் கெடுதல்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் இந்த பரிகாரமே. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உலக சுகாதாரமும் மேம்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கும் உங்கள் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வாஸ்துவை பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வாஸ்து பற்றிய பரிகாரங்களையும் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட இடங்களுக்கு உண்டான வாஸ்து பரிகாரத்தை அறிந்து கொள்வதற்கும் அடியனை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பலன்கள் நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல சந்தோஷமான அனுபவங்களை தர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.